சும்மா அத்பவ சபபா, பிறகு தொடர்ந்து அவர் பயணித்தார். ஹத்தா இதா பலக பைன சத்தைனி வஜத மின் தூனிஹிமா கௌமா. திரும்ப அவருடைய பயணத்தில் ரெண்டு பெரிய மலைகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை சந்தித்தார். அப்ப அவருடைய பயணத்துல ஒன்று சூரியன் மறையக்கூடிய திசையில ஒரு கூட்டத்தை சந்திச்சாரு, ரெண்டாவது சூரியன் உதிக்கிற திசையில ஒரு கூட்டத்தை சந்திச்சாரு, மூன்றாவது ரெண்டு மலைகளுக்கு மத்தியில வாழக்கூடிய ஒரு கூட்டத்தை சந்தித்தாரு. லா யகாதூன யஃப்ஹமூன கௌலா, பேசுனா என்னன்னு விளங்காத சமுதாயமா அவங்க இருந்தாங்க. அப்படின்னா அந்த சமுதாயம் வளர்ச்சி அடையாத, அறிவு இல்லாத ஒரு சமூகமாக இருந்தது. அங்க உள்ள மக்கள் வந்து துல்கர்னைனிடத்தில் ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. யாதல் கர்னைன் இன்ன யஅஜூஜ வ மஅஜூஜ் முஃப்ஸிதூன ஃபில் அர்த். இந்த மலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த யாஜூஜ் மாஜூஜ் என்கிற கூட்டத்தினர் பூமியில குழப்பம் முன்படுகிறார்கள். ஃபஹல் நஜஅலக லக ஹர்ஜன் அலா அன் தஜஅல பைனனா வ பைனஹும் சத்தா. அவங்களால தொடர்ந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, அவங்க இங்கால வராம இருக்கிறதுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஒரு தடையை போடுங்க. அப்படி நீங்க தடை போட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க கப்பந்தாரோம், இப்படி செஞ்சு தாரீங்களா என்று கேட்கிறாங்க. அதற்கு துல்கர்னைன் சொல்கிறார், அல்லாஹ் இந்த பூமியில் எனக்கு தந்திருக்கிறது நீங்க தாரத்தை விட சிறந்தது, நீங்க ஒன்றும் பணம் தர வேண்டாம். ஃபஅயூனி பிகுவத்தின், நீங்க எனக்கு அதாவது உடலால உதவி செய்யுங்க. அஜ்ஜல் பைனக்கும் பைனஹும் ரத்மா, உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில பெரிய ஒரு தடையை நான் ஏற்படுத்துகிறேன் என்று அவர் சொன்னார். அதுக்கு அவர் சொன்னது என்னன்னு சொன்னா, நீங்க இரும்பு பாலங்களை கொண்டு வாங்க, அதை கொண்டு வந்து இந்த ரெண்டு மலைகளுக்கும் இடையில வச்சுட்டு அதை நெருப்பு பத்த வைக்க சொன்னாங்க. நெருப்பையும் அவங்களுக்கே பத்த வைக்க சொன்னாங்க. அன்புகு, நீங்க ஊதி பத்த வைங்கன்னு சொன்னாங்க. பத்தி அந்த இரும்பு பாலங்கள் அப்படியே நெருப்பு மாதிரி ஆகிற நேரத்தில் இந்த செம்ப காய்ச்சி அதுல அப்படியே ஊத்துனாங்க. அப்ப ரெண்டு மலைகளுக்கு இடையில இரும்பு பாலங்கள் வச்சு இரும்பு பாலங்களை பத்த வச்சு அது நெருப்பாக ஆகிற நேரத்தில் செம்ப காய்ச்சி அதுல அப்படியே ஊத்தி அப்படியே அடைக்கப்பட்டது. இது அல்லாஹு தாலா அந்த வசனங்களை சொல்றான். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இவர்கிட்ட பெரிய ஒரு படை இருந்துச்சு. அவர் வந்து பணம் வேணான்னு சொல்லிட்டார். ஆனா இந்த மக்கள்கிட்ட வந்து இரும்பை கொண்டு வாங்க, பத்த வைங்க, செம்ப காய்ச்சிங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட வேலை வாங்குறார். வாங்கி அந்த பெரிய ஒரு தடையை போடுறார். இதுல சொல்ற படிப்பினை என்னன்னு சொன்னா, இந்த மக்களுக்கு தொடர்ந்து யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தால பிரச்சனை இருந்துட்டே இருந்துக்குது.
இவங்க அவங்க வருவாங்க, அடிப்பாங்க, பிச்சு போவாங்க, இங்க உள்ள சாமான்லாம் எடுத்துட்டு போவாங்க, இப்படியே இருந்தாங்க. அவங்கள அட்டாக் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு சக்தி இல்லை. தொடர்ந்து இந்த பிரச்சனையை சந்திச்சுட்டே இருந்தாங்க. ஒரு சமுதாயம் தொடர்ந்து ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தா அதை எதிர்கொள்ள எங்களால முடியாதுங்கிற நிலைமை வந்தோடனே என்ன செய்வாங்கடா, எங்களால ஒன்றும் செய்யலாது, அடிச்சா வாங்கிட்டு இருக்க வேண்டியதுதான், இந்த ஒரு மனநிலைக்கு வருவாங்க. இந்த மனநிலைக்கு ஒரு சமுதாயம் வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து இதுல இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையில இறங்க மாட்டாங்க. உதாரணமா இப்ப இந்தியா போன்ற பிரதேசங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. உயர் சாதி இந்துக்களால் அவங்க தாழ்த்தப்பட்டவங்களாக கடந்த காலத்திலிருந்து நடத்திட்டு வராங்க. அவங்களோட ஏரியாவுல போறதா இருந்தா செருப்பு போட்டு போக இயலாது, தோட துண்டு போட்டு போக இயலாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துல பொம்பளைகள் வந்து மேலாடை போடக்கூடாது என்கிற சட்டங்களை போட்டிருந்தாங்க. அந்த மக்கள் அதுக்கே இதாகி பழகி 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 இன்றைக்கு அந்த மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு ஊட்டினாலும் எதிர்க்கிற துணிவு இல்லாம இருக்கிறாங்க. இந்தியாவோட உயர் சாதின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப குறைந்த தொகையினர், தாழ்த்தப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை தான் கூட. இவங்க வந்து குப்பை அள்ள மாட்டேன்னு சொன்னாலே நாரி போயிடுவானு. இவங்க வந்து இந்த சாக்கடை வேலைகள் செய்ய மாட்டேன்னு சொன்னாலே அந்த சமுதாயம் நாரி போயிரும். ஆனா எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னா, அதாவது பெரிய எதிர்ப்புகள் நடந்து முன்னால் அழியல. அவங்களுக்கு சிரட்டையில தண்ணி கொடுக்கிறது, தண்ணி கொடுக்கக்குள்ள கூட பற்றக்கூடாதுன்னு தூர வச்சு ஊத்துறது, இந்த மாதிரியான நிலைமை இருக்குது. இன்றைக்கு அரசியல் வட்டாரத்துல கூட தாழ்த்தப்பட்டவங்களை அரசியலுக்காக சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா சரிசமமா உட்கார வைக்க மாட்டாங்க. அவன் கதிரையிலிருந்து கீழே இருப்பாட்டி பேசுகிற நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதிர்ப்பு மனநிலையிலிருந்து இல்லாம போறாங்க. எவ்வளவு இதுக்கு எதிராக நிறைய பேசியிருக்கிறாங்க. பெரியார் பேசியிருக்கிறார், அண்ணா பேசியிருக்கிறாரு, அதாவது அவங்களுடைய அம்பேத்கர் பேசிக்கிறாரு, பெரிய குழு படிச்சவங்க எல்லாம் உருவாக்கிக்கிறாங்க. ஆனா அழியாம இருக்குது. இப்ப இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த மனநிலையில வாழ்ந்த சமூகம் தான் இவங்க. எதிர்ப்பு நடவடிக்கையில ஏக்காம அப்படியே சோர்ந்து போன சமூகம், அவங்கள வேலை செய்ய வைக்கிறார். அப்ப இந்த அதாவது தனது விடுதலைக்காக ஒரு சமுதாயம் வந்து எங்களுடைய தலையெழுத்தை மாத்த இயலாது, எங்களால ஒன்னும் செய்யலாதுங்கிற மனநிலைக்கு வரக்கூடாது. அவங்க பங்காளிகளா இருக்கணும், சும்மா பார்வையாளரா இருக்க இயலாது. அதை துல்கர்னைன் அவர்கள் தங்களுடைய நடைமுறையில செஞ்சு காட்டுறாங்க. செஞ்சுட்டு அவங்க சொல்றாங்க, ஃபமஸ்ததாஉ ஐ யல்ஹருஹு வமஸ்ததாஉ லஹு நக்பா. இது கட்டப்பட்டுடுச்சு, அவங்க இதுக்கு மேல ஏறி வரவும் மேலாது, ஓட்ட போட்டு வரவும் மேலாது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஃபைதா ஜாஅ வஅது ரப்பி ஜஅலஹு தக்கா, மறுமை நாள் என்ற அல்லாஹ்வுடைய அந்த வாக்குறுதி வருகிற போது அல்லாஹ் இதை தூள் தூளா ஆக்கிடுவான், இது உடைஞ்சிரும், நிலையானது கிடையாது என்று சொல்றார். இவ்வளவு பெரிய ஒரு வேலை திட்டத்தை அவர் செய்யறாரு. செஞ்சுட்டு என்ன சொல்றாருன்னா, ஆதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என் ரப்பு எனக்கு செஞ்ச அருள் என்று சொல்றார். யாஜூஜ் மௌஜூஜ் என்கிற பெரிய ஒரு கூட்டத்தை, பெரிய பசாது பண்ணி கொண்டு வந்த ஒரு கூட்டத்தை அடைச்சி அவங்கள்ட்ட இருந்து ஏனைய சமுதாயத்தை பாதுகாத்துட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, இது வந்து அல்லாஹ் செய்த அருள், நான் என்னால செஞ்சு கொண்டதுன்னு அவர் சொல்லல, என்னுடைய திறமைன்னு அவர் சொல்லல. அப்ப இந்த ஒரு அடிப்படையை அவருடைய பாடம் எங்களுக்கு சொல்லித் தருது. இதுல நான் கவனிக்க வேண்டிய இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு இல்மை கொடுக்கலாம். அது அவன் எந்த அடிப்படையில் சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய விதத்தில் பயன்படுத்துகிறான் என்பது முக்கியம். இது ஒருவனை தீமையிலிருந்து தடுக்கிறதும் ஒரு நல்ல அம்சமாக இருக்கும், அழிவிலிருந்து பாதுகாக்கிறதும் ஒரு நல்ல அம்சமா இருக்கும். நாங்க ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு பார்த்தோம். எகிப்துல கடுமையான ஒரு பஞ்சம், 7 ஆண்டு பஞ்சம் வரப்போகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு இல்மை கொடுத்தான், ஒரு தானியத்தை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பங்கீடு செய்யறது. 7 வருஷம் செழிப்பான ஆட்சியில தானியங்களை பாதுகாத்து 7 வருஷம் கடுமையான பஞ்ச காலத்துல மக்கள் பட்டினியில சாகாம பாதுகாக்கக்கூடிய விதத்துல ஒரு பகிர்ந்தளிப்பை செஞ்சாங்க. இது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைச்ச ஒரு அறிவின் மூலமாக அவர் வந்து சமுதாயத்தை பாதுகாத்த ஒரு வழிமுறை. இது வந்து முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாத்தா தான் நன்மை கிடைக்கும்ன்றது கிடையாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாதுகாத்தது வந்து முஸ்லிம் சமுதாயத்தை அல்ல, அந்த காலத்துல வாழ்ந்த காவிர்களைத்தான் அவங்க இந்த திட்டத்தினூடாக பாதுகாத்தாங்க. இவருக்கு துல்கர்னைனுக்கு அல்லாஹ் தாலா ஒரு டெக்னாலஜி கொடுத்திருந்தான். அந்த டெக்னாலஜி மூலமாக யாஜூஜ் மாஜூஜ் கூடத்தை அவர் பாதுகாத்திருக்கிறார். இன்றைக்கு வரை உள்ள மனித சமுதாயத்துக்கு அவர் செஞ்ச சேவை. இதே போல நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு தாலா பறவைகளுடைய மொழியை கற்றுக் கொடுத்திருந்தான். அந்த பறவையினுடைய மொழியை தவ்வாவுக்கு சாதகமா அவர் பயன்படுத்தினார். ஒரு பறவையை பல்கிஸ் ராணிக்கு என்று சொல்லக்கூடிய சபா நாட்டு இளவரசி கடிதம் அனுப்பி, அவங்க கடிதத்தை வச்சுக்கொண்டு என்ன டிஸ்கஷன் பண்றாங்கன்னு அந்த பறவையினூடாக கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுத்து அந்த ராணியை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வரதுக்கான வேலையை செஞ்சாங்க. அப்ப ஏதோ ஒரு இல்மோ ஒரு சக்தியோ ஒரு பொருளாதாரமோ கிடைக்குது, அதை சமுதாயத்துக்கு சாதகமாக அவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப துல்கர்னைனுக்கு கிடைச்சிருந்த ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜி அதை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதன் மூலமாக சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு, முழு மனித சமுதாயத்துக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு சேவையை செஞ்சிருக்கிறார். இந்த யாஜூஜ் மாஜூஜ் இப்ப இலங்கையில கூட வந்துட்டதாக பேசிட்டு இருக்கிறாங்க, யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வந்துட்டாங்கன்னு சொல்லி.
இந்த யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமாக ஏராளமான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் இருக்குது, ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு முஸ்லிமை பொறுத்தளவுல யாஜூஜ் மாஜூஜ் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க மறைக்கப்பட்டு இருக்கிறாங்க. உலகம் அழியிற நேரத்தில் வரக்கூடிய கடைசி பெரிய 10 அடையாளங்கள் தான் யாஜூஜ் மாஜூஜுடைய வருகையும் உண்டு. அவங்க வந்து ஒட்டுமொத்த பூமியிலையும் ஃபித்னா பண்ணுவாங்க. அவங்களோட காலம் பெரிய ஒரு சோதனையானதாக இருக்கும், அவங்க அழிக்கப்படுவாங்க என்று குர்ஆனும் ஹதீஸும் சொன்ன அத்தனை செய்திகளை நம்பி ஆகணும். சில பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அவங்க பெரிய ஒரு மலைக்குள்ள இருக்கிறாங்க, இப்ப இன்றைக்கு தான் வந்து இந்த எல்லாம் சேட்டலைட் எல்லாம் வந்துருச்சு, எங்கேயுமே அவங்க இருக்கிறதாக விளங்கலையே, அப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது சேட்டலைட்டுக்கு அகப்படலையேன்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆதாரமாகாது. ஏன்னா காலத்துக்கு காலம் எங்கெங்கேயோ என்னென்னமோ கண்டுபிடிச்சு தான் இருக்கிறாங்க. கண்டுபிடிக்கிறேன்னா மனிதன் ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்துல செஞ்சு கண்டுபிடிக்கிறது இல்லை, உலகத்துல ஒவ்வொரு பகுதிகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ காலத்துக்கு பிறகு வானத்துல புதிய ஒரு கோள் இருக்குதுன்னு சொல்றான். அப்ப புதுசு புதுசாக ஒவ்வொன்றை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே இதுவரையும் நாங்கள் காணவில்லை என்பதனால் யாஜூஜ் மாஜூஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடலாது. நாங்க காணல, அவ்வளவுதான். யாஜூஜ் மாஜூஜ் என்கிற அந்த மக்களை நாங்கள் பார்க்காவிட்டாலும் நம்ப வேண்டும். ஏன்னா பார்க்கறதுக்கான சான்ஸ் இல்லை. மறுமை நாள் நெருங்குகிற போது அவர்கள் வருவார்கள்னு சொல்லி சொன்னா, மர்ம நெருங்குறதுக்கு முன்னுக்கு அவங்களை யாரும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு அல்லாஹ் வைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த சாத்தியத்தை நாங்க எப்படி யோசிக்கலாம்? மனிதனுடைய கண்ணுக்கு அகப்படாத உலகத்தின் பெரும் பகுதி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்குது. காட்டுவாசிகள் பல இடங்கள்ல வாழ்றதை புதுசு புதுசா கண்டுபிடிக்காங்க. எங்கேயாவது ஒரு கேஸ் நடந்ததுக்கு பிறகு, ஓ இந்த பிரதேசத்துல காட்டுவாசி இருக்கிறாங்க, 600 வருஷமா இருந்துட்டு இருக்கிறாங்களாம், அந்த ஏரியாவுக்கு வேற யாரும் போறாங்க, இப்படியெல்லாம் சொல்றாங்க. அண்மை கால நிகழ்வுகளாகத்தான் ஏதாவது நடக்குது. இவங்களை பொறுத்தளவுல மலைகளுக்கு இடையில அதாவது இரும்பு போட்டு செம்பு போட்ட அடைப்புகளுக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. அந்த பிரதேசத்துல மரங்கள் வளர்ந்திருந்தா உள்ள உள்ள காட்சிகள் எதுவும் விளங்காது. இந்த இரும்புகளுக்கு மேல பச்சை வளர்ந்திருந்தா அதுவும் மலையாகத்தான் தென்பட போகுது. சில பேர் சும்மா சொல்லுவாங்க, இது வந்து இந்த சீன பெருஞ்சுவரா இருக்குமா, அவரு துல்கர்ணையன் கட்டினது. சீன பெருஞ்சுவர் இந்த இரும்புகள் ஊச்சி அதால கட்டப்பட்டது இல்லை அது. அடுத்தது அதை தாண்டி மக்கள் வந்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஏரியா உண்டது. அப்ப இதுல வந்து நாங்க யூகங்கள் செய்ய வேண்டியதுல அல்லாஹ் சொன்ன செய்தியை நாங்க நம்பணும். எப்ப அதை அல்லாஹ் வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறானோ அப்பதான் அது வெளிப்படும். நம்ம அந்த காலத்துல இல்லாம இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் நல்லதுன்னு நியதி வச்சுக்க வேண்டியதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர்கள் பற்றிய செய்தியை சொல்றாங்க. துல்கர் யாஜூஜ் மௌஜூதை பத்தி குர்ஆன்ல இதுலயும் வருகிறது. சூரா அன்பியாவில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹத்தா இதா ஃபுத்திஹத் யாஜூஜ் வ மஃஜூஜ் வஹும் மின் குல்லி ஹதபின் யன்சிலூன். யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த இது திறக்கப்பட்டு விட்டால் ஒவ்வொரு பள்ளங்களிலும் அவர்கள் வருவாங்கன்றது அல்லாஹ் எப்படி சொல்றான்டா, இந்த தண்ணி வர்றது இருக்குது, அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். அப்ப பெரும் தொகையான மக்கள் அப்படி தண்ணி படந்து வர மாதிரி மேடு பள்ளங்களை அவங்க தாண்டி வருவார்கள் என்கிற செய்தி சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் ஜஹ்ஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, தஹல அலைஹா ஃபஸான். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதட்டமான முகத்தோட உள்ளுக்கு வராங்க, வீட்டுக்குள்ள வராங்க. வந்து சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வயலுல் லில் அரப் மின் ஷர்ரி கத் இக்தரப. அரபிகளுக்கு கேடு நெருங்கி விட்டது, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி சொல்றாங்க. புத்திகள் யௌம் மின் ரதுமி யாஜூஜ் வ மஅஜூஜ் மிஸ்ல ஹாதிஹி. இன்றைய நாள் யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த அடைப்புல இந்த அளவு ஓட்ட விழுந்துருச்சு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தங்களுடைய இந்த பெருவிரலையும் சின்ன விரலையும் காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த அளவு ஒரு ஓட்ட விழுந்ததே அரபிகளுக்கு பெரிய கேடுக்கான அடையாளம்னு சொன்னா, யாஜூஜ் மாஜூஜ் வரக்கூடிய காலம் மிகப்பெரிய ஃபித்னாவா இருக்கு. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபிகளை சொன்னாங்கன்னா, அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களாக அவங்க தான் இருந்தாங்க. எனவே அரபிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு சொல்றாங்க. சஹீஹுல் புகாரியினுடைய 3346வது அறிவிப்பு இது. சஹீஹ் முஸ்லிம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த யாஜூஜ் மாஜூஜ் பத்தி சொல்றாங்க. அவங்க ஒரு பெரும் கூட்டமா வருவாங்க. ஒரு நீர் குட்டை இருக்கும், அதுல முதலாவது போறவர் அந்த குட்டைக்குள்ளார போவாரு. கடைசிக்கு போறாக்கள் சொல்லுவாங்களாம், இந்த இடத்துல ஏற்கனவே தண்ணி இருந்திருக்குது போலன்னு சொல்லி அவ்வளவு குடிச்சிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பெருந்தொகையான மக்களா இருப்பாங்க. முதல் போறவங்க குட்டையை கடந்து போவாங்க, கடைசியா போறவங்க நிலத்தை கடந்துட்டு போவாங்க. தண்ணீருடைய அடையாளம் தான் இருக்கு. அப்ப சொல்லுவாங்க பின்னால வந்தவங்க, இந்த இடத்துல தண்ணி இருந்திருக்கும் போல இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி அவங்களுடைய நிலை இருக்கு. அவங்க வந்திருக்கக்கூடிய காலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கக்கூடிய காலத்துல தஜ்ஜால கொண்டதுக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட மூமின்கள் இருப்பாங்க. அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு விடக்கூடிய கட்டளை என்னன்னு சொன்னா, என்னுடைய ஒரு கூட்டம் வராங்க, அவங்கெல்லாம் உங்களால எதிர்கொள்ள இயலாது, தாக்கு பிடிக்க இயலாது, எனவே மூமின்களை அழைச்சு கொண்டு மலைகளின் பக்கம் போயிருங்கன்னு சொல்லுவாங்க. இவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூமின்களை முற்றுகையிடுவாங்க. அந்த முற்றுகை எப்படி நீடிக்கும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த முற்றுகை எந்த அளவுக்கு நீடிக்கும்னு சொன்னா, ஒரு மாட்டினுடைய தலை வந்து 100 தங்க காசு கொடுத்தாலும் பெறுங்கிற அளவுக்கு கடுமையான கஷ்டத்துல மூமின்கள் இருப்பாங்க. புல்லா கொலை, அதாவது வெறியாட்டம் நடத்திட்டு இருப்பாங்க. கடைசியில ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல துஆ செய்வாங்க. அந்த துஆவுக்கு பிறகு அல்லாஹ் தாலா ஒரு விதமான பூச்சி அனுப்புவான். அதை அவங்களோட கழுத்துல கடிச்சு அவங்க எல்லாரும் சாகுவாங்க.
அப்ப கீழே சத்தம் இல்லாம இருக்குது என்று சொன்னோடனே யாராவது போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது ஒரு மூமின் மரணம் மௌத்தா போயிருவேன் நம்பிக்கையில கீழே இறங்குவாரு. பார்த்தா அவங்க எல்லாம் செத்து இருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூமிங்களோட கீழே வருவாங்க. ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, கால் வைப்பதற்கு ஒரு இடம் இல்லாத அளவுக்கு செத்து கிடப்பார்கள். அவ்வளவு பிரமாண்டமான கூட்டம் அவர்கள். அதுக்கு பிறகு அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல துவா செய்வாங்க. அல்லாஹ் தஆலா ஒரு வகையான பறவையை அனுப்பி அந்த பறவைகள் இவர்களுடைய புடங்களை கொண்டு வந்து வேற இடத்துல போடும். அதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மழை பெய்யும். அந்த மழை வந்து விவசாயத்துக்காக பெய்கிற மழை கிடையாது. அந்த மழையின் மூலமாக அல்லாஹு தாலா பூமியை கண்ணாடி போல் துடைத்து விடுவான். அவ்வளவு கிளியர் ஆக்கப்படும். இப்ப பூமி அதன் பழைய நிலையில் பறக்கத்தடையும் என்று ஹதீஸ்ல வருது. அப்ப பூமி வந்து அதனுடைய அபிவிருத்தி அப்படியே குறைஞ்சிட்டு வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாஜூஜ் மாஜூஜுக்கு பிறகு மீண்டும் அது பழைய நிலைக்கு வரும். அந்த பழைய நிலையை ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு சொன்னா, ஒரு ஒட்டகத்தினுடைய பால் வந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு போதுமானதா இருக்கும். ஒரு ஆட்டினுடைய பால் ஒரு கபீலாவுக்கு போதுமானதா இருக்கும். ஒரு மாதுளங்கனியை அதாவது ஒரு கூட்டம் சாப்பிடுறாங்க. அந்த ஒரு கூட்டம்ங்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை 10க்கு உட்பட்ட ஒரு குழுவினர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு மாதுளை பல பெருசா இருக்கு. ஒரு மாதுளையினுடைய பாதி தோலை எடுத்து நிழல் பிடிக்கக்கூடிய அளவுக்கு மாதுளை பெருசா இருக்கு. அப்ப பூமி அதனுடைய மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு அதே போல ஒரு அபிவிருத்தியான நிலைக்கு வரும். அப்ப இது வந்து ஹதீஸ்கள் தெளிவாக சொல்லப்படுது. அவங்களுடைய தோற்றத்தை பத்தி ஹதீஸ்ல வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களோட முகங்கள் வந்து கேடயம் போல் சப்பையாக இருக்கும், அவங்களுடைய கண்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், அவங்க அடைக்கப்பட்டிருந்த ஒரு சமுதாயத்தினால வெறி கொண்டு வருவாங்க. இவங்க வந்து மனித இனமா வேற இனமா? இப்ப இந்த பறக்குந்தட்டுவாசி அப்படி இப்படிலாம் சொல்றாங்களே, இந்த மாதிரி ஒரு ஜாதியா மனிதர்கள் உள்ள ஒரு ஜாதியா என்று கேட்டா இவங்க மனித இனத்தின் ஒரு பகுதியினர் தான். நாளை மறுமையில அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியில நரகத்துக்குரியவங்களை எடுக்க சொல்லி சொல்வார். அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 1000 பேர் நரகம் போறதா இருந்தா உங்களோட ஒரு ஆள் இருப்பாங்க, இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தில் 999 பேர் இருப்பாங்க என்று சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியில் உள்ள ஒரு மனித பிறவிகள். அவங்க அந்த காலத்திலேயே அவங்க அதாவது மனித பண்பாட்டுக்கு மிதமாக முரட்டுத்தனமான போக்குல இருந்தவங்க. மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு. மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள் 10ல ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் எங்களை பொறுத்தளவு இது மறுமை நாளுடைய அடையாளம்ங்கிறதுனாலையும் குர்ஆன்ல வந்து யாஜூஜ் மாஜூஜ் என்கிற ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனாலையும் நேரடியாகவே அவர்கள் ஒரு ரெண்டு மலைகளுக்கு இடையில அடைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறதாலையும் அப்படியே அதை நாங்க முழுமையாக நம்பி ஆகணும். ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, புதுசா பிறக்கிறாக்கள் இல்லை, ஏற்கனவே உள்ளவங்க மறுமை நாளுக்கு நெருங்குகிற போது வருவாங்க, பூமியில அட்டகாசம் பண்ணுவாங்க, அவங்க அழிக்கப்படுவதனூடாக டோட்டல் அழிக்கப்படுவாங்க. இதான் மௌத்தத்தம் வாஹிதா, ஒரே அடியா எல்லாரும் மௌத்தாகுவாங்க. இப்ப நோய் வந்தா கொஞ்சம் கொஞ்சமா மௌத்தாகுறதுனால ஒரே அடியா அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் அழிக்கப்படும். இது அல்லாஹ் தாலாவுடைய ஒரு சோதனை. இப்ப இதை பொறுத்த அளவுல இந்த புதிய விளக்கங்கள் சொல்லிட்டு வராங்க. ஏன் புதிய விளக்கம் சொல்லுவாங்கடா, கண்டுபிடிக்க இயலாங்கிறதுக்காக புதிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேர் என்ன செஞ்சாங்கன்னா அந்த காலத்துல தஜ்ஜாலுக்கு வேற வேற விளக்கம் சொல்லிட்டு வந்தாங்க. எந்த அளவுக்கு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சாங்கடா, தஜ்ஜால் வாரத்துக்கு முன்னால புகை வரும்ங்கிறதுனால அந்த காலத்துல ரெயின் கோச்சி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் காலத்துல கோச்சி தான் தஜ்ஜால்னு சொன்னாங்க. ஏன்னா தஜ்ஜாலுடைய பயணம் வருகுது, 40 நாள்ல உலகம் எல்லாம் போவான்னு வருகுது. அப்ப தஜ்ஜாலுக்கு முதல்ல புகை வரணும் வரைக்கும் அந்த காலத்துல கோச்சி வந்து புகைகிறதுன்னு வந்ததே அதனாலதான், ஆவியில ஓடுனது. அதே மாதிரி இந்த யாஜூஜ் மாஜூஜுக்கும் பலரும் பல விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துல அல்லாஹ் யாஜூஜ் மாஜூஜ்னு சொன்னது இந்த சில பேர் வந்து சீனா மக்களை சொல்றாங்க, கொஞ்சம் அவங்களோட முகம் மட்டையா இருக்குது, கண் சின்னதா இருக்குங்கிறது. ஆனா அவங்கள்ட்ட யாஜூஜ் அவங்க உலகம் அழியிற காலத்துல வருவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரணும், அந்த நடக்கல. இன்னும் சிலர் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் சொன்னாங்க. அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் யாஜூஜ் மாஜூஜ். அப்ப ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் அதுல வரல. இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வந்து மனித சமுதாயத்தை அழிச்சிட்டு தூர்சீனா மலைக்கு மேல ஏறி நாங்க பூமியில் உள்ள ஆக்களை கொண்டுட்டோம், இவ வானத்தில் உள்ள ஆக்களை கொள்வோம்னு அம்பெறிவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான்டா, அவங்க எரிஞ்ச அம்ப ரத்தம் தோய்ந்ததாக கீழே விழ வைப்பான். அப்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க, மேல போயிட்டு சரியா ஆளுக்கு பட்டுட்டு தான் வந்திருக்குதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்குவாங்க. அப்ப அல்லாஹ் தாலாவுடைய ஒரு அமைப்பை பாருங்க. வழிகேட்டுல போறவனுக்கு சில வெற்றிகள் அல்லாஹ் காட்டுவான், நடக்காட்டியும் வெற்றியா காட்டுவான். அவன் தான் போற வழி சரின்னு போயிடுவான். ஹதி குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் சொல்றான். அதாவது போற வழியில போக விட்டு நாங்க பிடிப்போம்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அவன் நினைக்கிறான் மேல உள்ளவங்களை தாக்குவோம், பிழையான நம்பிக்கை. அவனோட நம்பிக்கைக்கு தோதாக அல்லாஹ் தாலா அவனோட ஈட்டியில ரத்தத்தை துவைச்சு அனுப்புவான். அவன் தந்த பாதையில ஏதோ வெற்றி அடைஞ்சிட்டு போறதாக அவன் நினைச்சிட்டு இருப்பான். இதனால நாங்க ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். தவறான வழியில் நாங்க போகிற போது எங்களுக்கு வெற்றி கிடைப்பது போல காட்சி எங்களுக்கு உருவாகுது என்றால், நாங்க தவறான வழியில போகும்போது எல்லாம் எங்களுக்கு சாதகமாக வார வழி மாதிரி எங்களுக்கு தோன்றுதுண்டா, நாங்க தூண்டில் போடப்படுகிறோம், எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கப்படுவோம்.
இது அல்லாஹ்வுடைய சுன்னத். பிழையான வழியில போறவனுக்கும் சில வெற்றிகளை கொடுத்து கடைசியில ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா இருக்குவான். அப்ப இந்த ஒரு அடிப்படையும் நாம் இதுல புரிஞ்சு கொள்ளணும். இந்த சம்பவத்தில் துல்கர்னைன் மன்னருடைய அந்த ஆற்றல் அதிகாரத்தோடு யாஜூஜ் மாஜூஜுடைய சம்பவம் டச் பண்ணப்படுகிறது. இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் என்கிறத அடிப்படையை புரிந்து கொண்டு இதுக்குள்ள நம்ம நிறைய உள்ள போற அளவுக்கு நிறைய போறாங்க. நமக்கு இந்த சொல்லப்பட்ட இந்த செய்திகளை நம்புறது வந்து அடிப்படையானது. இன்ஷா அல்லாஹ் நாங்க ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், முடிச்சிடும் இன்ஷா அல்லாஹ்.
பெரிய இரும்புகளை கொண்டு அடுக்கி ஒரு ஆட்கள் ஏற்படுதுன்னா ஒரு பெரிய டெக்னாலஜி அந்த நேரத்தில் இருந்திருக்குதா?
இது அதாவது இரும்புகளை கொண்டு அடுக்கி செய்கிற அளவுக்கு பெரிய டெக்னாலஜி இருந்துச்சான்னு சொல்லி சொன்னால், கடந்த கால நாங்கள் இந்த சூழல்ல இருந்து சிந்திச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சிந்திக்க முடியாத சில வேலைகள் கடந்த காலங்கள் நடந்திருக்குது. இதுக்கு உதாரணமாக இந்த எகிப்தில் இருக்கக்கூடிய இந்த மம்மிகளை நம்ம சொல்லலாம், பிரமிட்டுகளை நம்ம சொல்லலாம். அந்த பிரமிட்டுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கற்கள் வந்து கட்டில் மாதிரி பெரிய கற்கள் வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க, ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த கல்லுகளை எப்படி வெட்டி எடுத்தாங்க, எப்படி ஏத்துனாங்கிறது வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு அதிசயமா தான் இருக்கு. அதனாலதான் உலக அதிசயங்கள் ஒன்றாக அதை சொல்றாங்க. அப்ப கடந்த காலத்துல இன்றைக்கு மாதிரியான மெஷின்கள் இல்லாவிட்டாலும் மனித சக்தியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுவும் வந்து அதாவது அடிமைகளாக மனிதர்களை வைத்துக்கொண்டு அடித்தடிச்சு வேலை வாங்கி சாய்ச்சிருக்கிறாங்க. எனவே அந்த காலத்துக்கு, அதாவது இந்த காலத்துல வச்சு நாங்க சிந்திக்க முடியாத சில ஆற்றல்களை அந்த மக்கள் அந்த காலத்துக்கு தேவையான அளவுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். இவர்கிட்ட ஏதோ ஒரு டெக்னாலஜி இருந்திருக்குது, இவர்கிட்ட ஏதோ ஒரு தனியான ஒரு அறிவு இருந்திருக்குது. அதனாலதான் அவர் அந்த வேலையை செய்யறாரு. ஆனா அவர் போன பிரதேசத்துல இவங்க அதாவது இதை செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான அளவுக்கு இரும்பு, செம்பு இதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறதாக இந்த கனிப்பொருட்களை பொறுத்தளவுல இன்றைய காலத்துல அந்த காலத்துல கூடுதலாக இருந்தது. இப்ப நாங்கள் யூஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம், ஆண்டாண்டு காலமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். முடியலைன்னு சொன்னா ஆரம்ப காலத்துல இதுதான் அடிப்படை பொருளா இருந்துச்சு. மக்களுடைய எல்லா பாவனைக்கும் இரும்பு போன்ற விஷயங்கள் தான் அடிப்படையாக, அவங்க ஆயுதங்கள், அவங்களுடைய உபகரணங்கள் எல்லாமே அதுல இருந்துச்சு. அதுக்கான டெக்னாலஜி ஒன்று இருக்குது, அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு சக்தியோட அந்த மக்கள் இருந்திருக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.